ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் Lakshmi katatcham நிறைந்திருக்குன்னா நம்ம இந்த முறையில் விளக்கு ஏற்றினால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் மகாலட்சுமியின் அருள் எப்பொழுதும் நிறைந்திருப்பதை Lakshmi katatcham என்பார்கள். அப்படி Lakshmi katatcham இருந்தால் பணக்கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். இதற்கு நம்முடைய வீட்டில் சாதாரணமாக விளக்கேற்றினால் போதாது. எந்த நேரத்தில் எந்த திசையில் எப்படி விளக்கு ஏற்ற வேண்டும் என்பது நம்ம முதல்ல தெரிந்து கொள்ளணும். மகாலட்சுமியின் அருள் எப்பொழுதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கணும்னா நம்ம இந்த முறையில நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். வீட்டில் செல்வம் பெருகவும் லட்சுமி தேவியின் அருளை பெறவும் பலரும் இந்த விதிமுறைகளை பின்பற்றுவார்கள். குறிப்பாக மாலை நேரத்தில் வீட்டின் பிரதான வாசலில் விளக்கு ஏற்றுவது பலரது வழக்கம். இப்படி விளக்கு ஏற்றுவதால் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் விலகி லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆனால் இப்படி விளக்கு ஏற்றும் பொழுது சில விதிமுறைகளை கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் விளக்கு ஏற்றி நமக்கு எந்த பலனும் முழுமையாக கிடைக்காமல் போகலாம். விளக்கு ஏற்றும் பொழுது சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அதே மாதிரி எந்த நேரத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த திசையில் விளக்கை வைக்க வேண்டும், விளக்கை நாம் எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்ற சில விதிமுறைகளை நாம் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் மறையும் நேரத்திற்கு முன்பு, அதாவது பிரதோஷ காலத்தில் விளக்கு ஏற்றுவது நல்லது. பிரதோஷ காலம் என்பது சூரிய அஸ்தமனத்திற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பு தொடங்கி சூரிய அஸ்தமனத்திற்கு முப்பது நிமிடங்களுக்கு பிறகு வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் நம் வீட்டின் பிரதான வாசலில் விளக்கு ஏற்றினால் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்வாங்க. விளக்கை சரியான திசையில் வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாலை நேரத்தின் வீட்டில் பிரதான வாசலில் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் விளக்கு வைப்பது ரொம்ப நல்லது என்று சொல்வாங்க. நம்ம நம்முடைய பித்ருக்களுக்கு விளக்கு ஏற்றினால், அதாவது நம்முடைய முன்னோர்களுக்காக விளக்கு ஏற்றினால் அந்த விளக்கை தெற்கு திசையில் வைக்க வேண்டும். தெற்கு திசையில் விளக்கு பித்ருக்களுக்காக வைக்கப்படுகிறது. லக்ஷ்மி தேவிக்காக ஏற்றும் விளக்கை எப்பொழுதும் வடக்கு திசையில் வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மாலை நேரத்தில் வீட்டின் வாசலில் விளக்கு ஏற்றும் பொழுது அந்த இடத்தில் செருப்பை வைக்கக்கூடாது. பலர் வீட்டின் வாசலிலேயே செருப்புகளை வைத்து விடுவார்கள். ஆனால் விளக்கு ஏற்றும் இடத்தில் விளக்கு ஏற்றும் நேரத்தில் செருப்பு இல்லாமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. மண் விளக்காக இருந்தாலும் பித்தளை அல்லது தாமிர விளக்காக இருந்தாலும் விளக்கு ஏற்றும் முன்பு அதை சுத்தம் செய்ய வேண்டும். விளக்கில் கரி படிந்திருந்தால் அதை மாற்ற வேண்டும், அல்லது நன்றாக சுத்தம் செய்த பிறகு அந்த விளக்கை நாம் பயன்படுத்த வேண்டும். வீட்டின் வாசலில் விளக்கு ஏற்றியவுடன் கதவை மூடக்கூடாது. விளக்கு ஏற்றிய பிறகு உடனடியாக கதவை மூடினால் வீட்டுக்குள் வரும் நல்ல சக்திகள் வெளியே தங்கிவிடும்.
அதனால் விளக்கு ஏற்றி சிறிது நேரம் கழித்து நம்முடைய கதவை மூடலாம். இப்படி விளக்கு ஏற்றுவதில் சில விதிமுறைகளை நாம் பின்பற்றி வீட்டின் வாசலில் விளக்கு ஏற்றினால் லட்சுமி தேவியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஒரு சின்ன சின்ன விஷயம் தெரியாமல் நடக்கிறது கூட அதுவே நமக்கு பிரச்சனையாக மாறும். அதனால விளக்கு ஏற்றும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கொஞ்சம் சரி செய்து கொண்டு விளக்கு ஏற்றுங்கள். அதனால நம்ம விளக்கு ஏற்றும் போது இந்த விளக்குல தான் ஏற்றணும், அந்த விளக்குல தான் ஏற்றணும் அப்படிலாம் இல்லை. ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றினா கூட ரொம்ப நல்லது. ஆனால் எந்த விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் அந்த விளக்கு நம்ம நல்லா சுத்தம் செஞ்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றினா ரொம்ப நல்லது. அதனால டெய்லி விளக்கு சுத்தம் செய்யணுமா அப்படின்னு கேட்காதீங்க. விளக்கு ரொம்ப கருப்ப கருப்படைஞ்சு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த விளக்கை சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்குக்கு நீங்கள் நெய் ஊற்றுவீங்களோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுவீங்களோ அதை நீங்கள் பார்த்து நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.